ஏண்டி மணி எம்புட்டாவது? இதை தூங்கி ஏஞ்சி வர நேரமா? மணியை பாத்தியா? மணி எட்டு மணி ஆகுது. இல்லத்த நாளைக்கு இந்த சீக்கிரமா எழுந்திருக்க, இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தூங்கிட்டேன் அத்தை. மூஞ்ச முகரையும் பாரு, தினமும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டே இருக்க வேலை.
என்னம்மா ஆச்சு?
மணி எட்டாவதுடா, உன் பொண்டாட்டி இப்பதான் ஏஞ்சி வரா. இங்க இருக்க வேலையெல்லாம் யார் பாக்குது?
ஏண்டி சீக்கிரமா ஏஞ்ச முடியாது? எங்க அம்மா எல்லா வேலையும் செய்வாங்க, நீ உட்காந்து சாப்பிடலாம்னு நினைக்கிறியோ?
இல்லைங்க, கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால படுத்துட்டேன்.
சும்மா சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. காலையில ஏஞ்சி சாணி மொழுவி கோலம் போட்டு எல்லா வேலையும் பாக்குற, புரியுதா?
சரிங்க.
என்ன வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? போய் வேலையை பாரு.
இதுக்கு தானே நான் தலைப்பட அரைச்சிட்டு இருந்தேன். நம்ம ஊர்லேயே பொண்ணை கட்டியிருந்துருக்கலாம். போய் போய் உள்ள கட்டிட்டு வந்துட்டேன் நீ ஆசைப்பட்டு. நம்ம ஊரோட போயிருந்தா இன்னைக்கு ஐம்பது பவுன் நகை போட்டிருப்பாங்கல்ல, அப்புறம் தோட்டம் வீடு காடு எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அவசரப்பட்டு நீ தான் அந்த முடிவு எடுத்து இப்போ மாட்டிட்டு முழிக்கிற.
ஆமாடா தம்பி, அம்மா சொல்றது சரிதானே? நம்ம ஊர் பக்கம் போயிருந்தா எல்லாம் நம்மளுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்கல்ல.
ஒண்ணுமே இல்லாத பண்ணிட்டடா, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. நம்மளுக்கு நகை நட்டு பணம் காசு ஒண்ணுமே வந்து சேரல.
ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதான். நான் தான் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன்.
இப்போ புலம்பி என்ன பண்ணுது? இதை தானே நாங்கள் தலைப்பாட சொல்லிட்டு கிடந்தோம். அப்பயே கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருந்துருக்கலாம்ல. நீ ஒன்றும் கவலைப்படாதடா, அதை இதை சொல்லி எப்படி விரட்டணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். என்ன இவங்க இப்படி இருக்காங்க? வெறும் காசு பணம் தான் முக்கியம் போல இருக்கு, இப்படி பேசுறாங்க.
சரிம்மா, நான் வெளியில போயிட்டு வரேன்.
சரிடா, பார்த்து போயிட்டு வா. ஆமாக்கா, எங்கக்கா உன் புது மருமவ ஆளை காணும்? ஆமாடி, அதை எதுக்கு கேட்குற, அது உள்ளதான் கிடக்கு. ஆமாக்கா, எம்புட்டு பவுனு போட்டுட்டு வந்தா ஊர்ல எல்லாம் பேசிக்கிறாங்க. முப்பது பவுனு போட்டுட்டு வந்தா அந்த சாமான் வந்துச்சு, இந்த சாமான் வந்துச்சு, சீர் செட்டு வந்துச்சு, எல்லாம் வந்துச்சுன்னு சொல்லி அம்புட்டு பேச்சு பேசுறாங்களே, அதெல்லாம் உண்மையாக்கா? ம், நீ வேற ஒன்றும் வர காணும். வெறி அவளை மட்டும்தான் அமுச்சு விட்டாங்க கட்டின புடவையோட, ஒன்றும் வர காணும். ஏன்க்கா அவங்க சொந்த பந்தாலும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டு கிடக்காங்க, அது வந்து இறங்குச்சு இது வந்து இறங்குச்சின்ட்டு ஒண்ணுமே வரலன்னு நீங்க சொல்றீங்க. என்னடி பொய்யடி சொல்றேன், நிஜமா தாண்டி சொல்றேன், ஒண்ணுமே வர காணும். சரிக்கா, சரி நான் வாரேன், வீட்டுல நிறைய வேலை இருக்கு. சரிடி போய் பாரு வேலையே. ஏன்பா உன் பொண்டாட்டி சீர் வரிசை அம்புட்டு கொடுத்தாங்களாமே உன் மாமியார் வீட்டுல, எல்லாம் வெந்து இறங்கியிருக்காமே, ஊரை சுத்தி அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு தெரியாதா?
சரிம்மா சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, நான் போய் பேசிக்கிறேன் அவளை.
எங்க எங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க? இதெல்லாம் சாப்பிட்றீங்களா? எடுத்துட்டு வரவா?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்ககிட்ட பெரிய இம்சியா போச்சு. என்ன ஊருக்குள்ள பேசிக்கிறாங்களாமே, எல்லா சாமானும் சீர் செட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து நிரப்பிட்டாங்க போல இருக்கு எங்க வீட்டுல. அதை வாங்கி தான் நாங்க குடும்பம் நடத்திட்டு இருக்கோமா? ஆமா, அப்படியே உங்க அப்பா மில்லியன் கணக்குல டன் கணக்குல இங்க வந்து வரதட்சணை இறக்கிட்டான். ஊரை ஃபுல்லா உங்க சொந்தக்காரங்க சொல்லிட்டு வராங்களா?
நீங்க எது பேசுந்தாலும் என்னை பத்தி மட்டும் பேசுங்க, தேவையில்லாத எங்க அப்பா அம்மாவெல்லாம் இழுக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
என்ன வாய் ரொம்ப நீளுது? இஷ்டம் தான் இரு, கஷ்டம் தான் போயிட்டே இரு. உன்னை யாரும் இங்க பலவந்தம் பண்ணி இருக்க சொல்லல, புரியுதா? நான் அப்படிதான் உங்களை பேசுவேன். இஷ்டம் தான் கேளு, கஷ்டம் தான் விடு. நான் இப்படிதான் பேசுவேன், நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் நடந்துப்பேன்.
எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் ஆசைப்பட்டு வந்தேன்ல, அதனால எனக்கு எல்லாம் வேணும் தான். கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஒரு ஆசைப்பட்டு ஒரு வீட்டுக்கு வந்தோன்னா நம்மளுக்கு அவங்க வீட்டு சொந்த பந்தம் யாருமே தெரியாது. நம்ம நம்பி வந்தவங்களே நம்ம பக்கம் கூட இல்லாமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது மனசு. அவங்களும் சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ஏண்டி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ம் முடிச்சாச்சு. ஏண்டி கேட்டால் என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு? நீங்கள் கேட்டீங்க நான் பதில் சொன்னேன், அதுக்கு என்ன இப்போ?
ஏண்டி எங்க அம்மாவே எகுத்து பேசுறியா நீ? ஒழுங்கா இருந்துக்கோ, என்ன பல்லு கில்லெல்லாம் பேத்துடுவேன், பார்த்து பேசிக்கோ.
இதுக்கு தான் நான் அப்பயே படிச்சு படிச்சு சொன்னேன், நம்ம ஊர்லேயே பொண்ணை கட்டியிருந்துருக்கலான்னு. பேசாம செவனேன்னு உங்கள் அப்பா ஊர்லேயே பொண்ணை கட்டியிருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு பணத்தோட பணமும் ஆயிருக்கும், நகையோட நகையும் ஆயிருக்கும், சொத்து எல்லாமே வந்து சேர்ந்துருக்கும்ல.
ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதான்.
நம்ம மவனை இதை சொல்லி சொல்லி தான் நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கணும். இல்லைன்னா நோவாம அவன் அப்பா என் வீட்டுக்கு ஈத்துட்டு போயிட்டா என்ன பண்ண முடியும்? என்ன மாமியார்னா சும்மாவா? அது நான் லேசுப்பட்டவளா?
என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? போய் தொலைன்னு சொன்னாலும் தொலைய மாட்டிருக்க. உனக்கு இஷ்டம் தான் இரு, இல்லை போயிட்டே இரு நான் தான் சொல்லிட்டேன்ல. அப்புறம் ஏன் என் உயிரை எடுக்கிற?
யாருங்க உயிர் எடுக்கிறாங்க? நான் உங்க உயிர் எடுக்கிறேன்னா? மனசாட்சியோட பேசுங்க.
சீ, உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. நீ எப்படி இருக்க, நான் எப்படி இருக்க? கருவா கருவா மௌர போட்டுட்டு ஏன் உயிரை மிஸ் எடுக்கிற? உன்னை பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? உனக்கு ஏத்த ஆளே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. போய் போய் மாட்டிக்கின அப்படின்னு சொல்றாங்க.
அதை ஏங்க கல்யாணம் முடிச்சிட்டு மேலே சொல்றீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்றப்ப சொல்லியிருந்தீங்கன்னா நீ எனக்கு செட் ஆக மாட்டேன், உன் கலர் வேற என் கலர் வேற எல்லாமே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அப்பயே நான் விலகிருப்பேன்ல. எதுக்கு தேவையில்லாத இப்படி பண்ணீங்க?
ஒரு சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லைனாலும் வாய் மட்டும் எப்படி பேச்சு பேசுற பாரு நீ. சீ, உன்கிட்ட வர வர பேசவே பிடிக்கல. உன் மூஞ்சி எடுத்துட்டு வந்து என் முன்னாடி காட்டாத, தயவு செஞ்சு எங்கன்னா ஓடிடு.
கடவுளே, ஏன் எல்லா கஷ்டமும் எனக்கே கொடுக்குற? ஏன் என்னை எப்படி பார்க்குற? நான் என்ன பண்ண உனக்கு? எனக்கு ஏன் இவ்வளோ வலி வேதனை மட்டும் கொடுக்குற? என் வாழ்க்கையில் எல்லாம் சேர்ந்து என் வாழ்க்கையில் இப்படி விளையாடுறாங்களே, நீ கண் இல்லையா உனக்கு? கருணையோட கொஞ்சம் பாருப்பா என்ன. கடவுளே, எவ்வளோ கனவோடு இந்த வீட்டுக்கு வந்தேன். ஒவ்வொரு நாளும் அழுவாத நாளே இல்லை. சந்தோஷம் எங்கே போச்சுன்னே தெரியாது. எனக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒன்றுமே கிடையாது. என்னை ஏன் இந்த மாதிரி வாழ்க்கையில் தள்ளி விட்டுட்ட? எனக்கு பதில் நீ சொல்லி தான் ஆகணும். அப்படின்னா உனக்கு என்ன தான் பண்ண? ஏன் கடவுளே என்னை இப்படி கஷ்டப்படுத்துற? இன்னைக்கு வரைக்கும் நான் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே தான் இருக்கேன். என் வலி வேதனை உனக்கு தெரியலையா? ஒரு பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்தி தினமும் கண்ணீரோட வேடிக்கை பார்க்குறாங்களே, இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா? நாடக ஐவாயிட்டு இருந்தாலும் போதும், என் வீட்டை குட்டி சோறாக்கணும்னே வந்து சேர்ந்தியா மூதேவியே? வந்து வேலையை பாரு. ஆவுனா ரூம்ல வந்து கண்ணை கசிக்கின்னு உட்காந்துக்கிற வேலை தான்.
ஏண்டி அம்மா சொல்லி காதுல விழுவுல போய் வேலையை பாரு. ஆவுன்னா நீலிக்க நீர் வடிக்க வேண்டியதுதான். என்னவோ உன் வீட்டுல பணம் போட்டு அழுத மாதிரி.
வீட்டுல தினுக்கும் பணம் போட்டு அழுவுது மூதேவியே. எப்ப பார்த்தாலும் அழுவுற மூஞ்சி வச்சுக்கின்னு என்னைக்காச்சும் கொஞ்சம் சிரிச்சிருக்கா பாரு. மூதேவி மூதேவி, போய் வேலையை பாரு போ.
மௌனே, வர வர விசேஷம் வரப்போகுதுடா. புதுசாக கல்யாணம் இருக்கீங்களே, இனிமேல ஒரு ஒரு தேவையாக வரும். உன் மாமியார் வீட்டிலேருந்து ஒரு பவுன் வாங்க விடாத. இப்பயே உன் பண்டாடிட்ட சொல்லு, ஒரு பவுன் போட்ட வர சொல்லு. அப்படி இல்லைன்னா அவளை வர வேணாலும் இவளும் சேர்த்து கூட்டிட்டு போக சொல்லு.
இறங்குமா, நான் இவகிட்ட சொல்றேன், நீங்க சொன்ன மாதிரி நான் சொல்றேன்.
அவனே, இவளுங்களை இப்படி மிரட்டி வாங்கினா தானே எல்லாம் வரும். அப்படி இல்லைன்னா ஒண்ணுமே வராது. நம்மளுக்கே தாட்டா கட்டிடுவாளுங்க இவளுங்க.
ஏண்டி வர வர ஏதோ தேவை வர போகுது இல்ல, உங்க அம்மா கறிக்கிட்ட சொல்லி ஒரு பொண்ணு நகை வீட்டுக்கு வந்தாகணும் துணிமணியோட, புரியுதா இல்லையா? என்னடி முறைச்சு பாக்குற? முறைச்சு பார்த்தா பயந்துடுவோமா?
ஒன்றும் போடுறதுக்கு வக்கீல்னாலும் ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவன் மூஞ்சும் மௌரியும் பாருடா தம்பி, எப்படி தூக்கி வச்சிருக்கா.
ஏண்டி என்ன அம்மா ஓவரா முறைச்சிட்டு இருக்க? கேட்டிருந்து நானு இங்க பதில் சொல்லு. முறைக்கிதெல்லாம் முறைக்கிதெல்லாம் இங்க வச்சுக்காத, புரிஞ்சுச்சா?
நீங்க எல்லாம் தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அப்புறம் ஏன் என்னை இப்படி போட்டு டார்ச்சர் பண்றீங்க? ஏன் என்னை இப்படி வரதட்சணை கொடுமைப்படுத்துறீங்க? ஏண்டி எதிர்த்த வீட்டு பாக்கிய வீட்டுக்கு சோஃபா வந்து இறங்கியிருக்கு, டிவி வந்து இறங்கியிருக்கு, ஃப்ரிட்ஜ் வந்து இறங்கியிருக்கு, வாஷிங் மிஷின் வந்திருக்கு, அம்பட்டு சாமான் கொடுத்துருக்கவங்களே கம்முன்னு இருக்காங்க. நீ ஒண்ணுமே எடுத்துட்டு வரதை இந்த ஆட்ட ஆட்டுறியா? உன் ஆயப்பங்கிட்ட சொல்லி நகை வந்தா சரி, அப்படி இல்லைன்னா உன் ஆத்தா வீட்டோட ஓடி போயிடு. ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? ஏன் ஒரு வீட்டு பொண்ணை கூட்டிட்டு வந்து இப்படி கொடுமைப்படுத்துறீங்க?
யார்கிட்ட எகுத்து எகுத்து பேசிட்டு இருக்க? எங்க அம்மா கிட்ட எகுத்து எகுத்து பேசிட்டு இருக்க, செவுளு திரும்பிடும் பாத்துக்கோ. வாயை மூடிட்டு உட்காரு. என்ன நாங்க சொல்றோமோ அதை தான் நீ கேட்கணும்.
ஒன்றும் இல்லைனாலும் ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லடா உன் பொண்டாட்டிக்கு. எம்புட்டு ரோசம் வருது பாரு அவளுக்கு. ஒரு பவுன் போட்டா இருக்கணும், அப்படி இல்லைன்னா துணியை தூக்கிட்டு ஓடிட்டே இருக்கணும் பாத்துக்கோ. அதெல்லாம் போட முடியாதுங்க, நீங்க என்ன பண்றீங்க பண்ணிக்கோங்க. என்ன போட முடியாதா உனக்கு? இம்பிட்டு வாயா மௌனே, போடுறா வாயக்கு போனு வந்து ஈத்துட்டு போட்டும். இன்னைக்கே கைத்து பிடிச்சி வெளியில தள்ளு. இவன் நம்ம வீட்டுக்கு வேணாம், ஆகாது. ஏற்கனவே சொன்ன நம்ம ஊர்ல போய் பொண்ணை கட்டிட்டு இருக்கான்னு. இவளுக்கு எம்பிட்டு வாயா இருக்கு, முதல்ல வெளியில துரத்து.
ஏண்டி உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்க அம்மா கூட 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 பேசாத, எகுத்து பேசாதன்னு சொல்லுது. எங்கன்னா கேக்குறியா?
அவளை கேட்க மாட்டேற தம்பி, அவ அம்மா கறியெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பா, இப்படி பேசு அப்படி பேசுன்னுட்டு. இதெல்லாம் மணிக்கணக்கா போனை பேசுறாளுவ, போன் ரூம்ல பூட்டிட்டு வேற பேசுறாளுவல்ல, இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பா. நீ கம்முன்னு விடாத, முதல்ல எடுத்துட்டு போய் ஆத்தா வீட்டுல தள்ளி விட. அவ அம்மா கறிக்கிட்ட தெளிவா சொல்லு, ஐம்பது பவுன் நகை வந்தாதான் வீட்டுக்கு வருவோம் சேர்த்து போன்ட்டு, இல்லைன்னா அவ வாழை வெட்டி அங்கேயே கிடக்கட்டும். ஏன் இப்படி பண்றீங்க? பணாசை நகையாசை பிடிச்சி இப்படி பண்றீங்க. நீங்களும் ஒரு பொண்ணு தானே, நீங்களும் இதெல்லாம் தாண்டி தானே வந்திருப்பீங்க. ஏன் இப்படி பண்றீங்க? அப்பப்பப்ப எம்பிட்டு வாயிடா இவளுக்கு. என்னவோ இவ வாங்கிட்டு வர நகையெல்லாம் நான் மாட்டிக்கிற மாதிரி, அதை நீங்க தானே வச்சுக்க போறீங்க. நாளைக்கு உன் குழந்தைக்கு தானே ஆக போகுது, அதுக்கு தானே நான் பாட்டுப்பட்டுட்டு இருக்கேன். என் மாமன் வாழ்க்கை நல்லா இருக்குது இல்ல? இதே நான் வேற இடத்துல போயிருந்தேன்னா எனக்கு எல்லாமே போட்டு கட்டி கொடுத்துருப்பாங்க. என் மாமன் ஆசைப்பட்டுதானே போனா போதுன்னு ஒன்றை கட்டிட்டு வந்தா நீ என்ன இம்பிட்டு பேச்சு பேசுறியா? அத்தை, அதுக்கு உங்க பையனை சம்பாதிக்க சொல்லுங்க. அவங்க புள்ளிக்கு வேணும்னா உங்க பையன் தான் சம்பாதிக்கணும். ஏன் அடுத்த வீட்டுல இருந்து போய் அதை புடுங்கிட்டு வா இதை புடுங்கிட்டு வாங்கன்னு நச்சரிக்கிறீங்க? அதை வாங்கிட்டு வந்து நீங்க நல்லா இருந்துருவீங்களா? பாரு தம்பி, உன் முன்னாடி எம்பிட்டு வாய் பேசுறா, இவ்வளவு விட்டு வைக்கலாமா? அவனே எனக்கு கோவம் வருதுடா, உன் பொண்டாட்டி பேசுற பேச்சுக்கெல்லாம் நான் போட்டு வெளுத்துருவான் பாத்துக்கோ.
அடிக்கமா பாத்துக்கலாம். இவ்வளவு கேட்கறதுக்கு எவ வருவான்னு நான் பாத்துக்கிறேன். யார் வந்தாலும் சரியா பேசி விடுறேன், நீங்க அடிக்கமா.
விட்டுருங்க ப்ளீஸ், என்னால் முடியல, ப்ளீஸ் விட்டுருங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது, விட்டுருங்க. ஏங்க என்ன இப்படி படுத்துறீங்க, விட்டுருங்க. மௌனே போடா நாளி, இவள இவள அடங்க மாட்டா, இவளை போட்டு சாத்துடா, அப்பதானே அடங்குவா. அத்தை நீங்களும் ஒரு பொண்ணு தான் அத்தை, ஏன் ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு எதிரியா நிற்கிறீங்க? ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? ஏன் என்னை இப்படி பாடாப்படுத்துறீங்க? என் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழவும் விட மாட்டேங்கிறீங்க, நிம்மதியாக இருக்கவும் விட மாட்டேங்க, ஏன் என்னை இப்படி படுத்துறீங்க? மௌனே இவளை இம்புட்டு வாங்கி இவ கம்முன்னு இருக்க மாட்டா, வாயை ஓடிடா, ரத்தம் வரட்டும், அப்பதான் இவ அடங்குவா.
ஏண்டி இம்புட்டாயும் உனக்கு அடங்க மாட்டியா? வாய் கூட கூட ஆடிட்டே இருப்பியா நீ? நீ வாயை திறக்க கூடாது. உன் கையை காலை உடச்சு விடாம இன்னைக்கு விட மாட்டேன், பாத்துக்கோ.
எங்க விட்டுடுங்க ப்ளீஸுங்க, விட்டுடுங்க.